Voice of Tamil twenty four.
Tamil சினிமாவின் முன்னணி நகைச்சுவை நடிகர்களில் ஒருவராக மக்கள் மனங்களை கவர்ந்தவர் நடிகர் சந்தானம் தற்போது ஹீரோவாகவும் நடித்து வருகிறார். இந்த நிலையில் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு செய்தியாளர் சந்திப்பில் அவர் அளித்த பதில் ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. குறிப்பாக உங்கள் நண்பர் உதயநிதி ஸ்டாலினுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பிரச்சாரம் செய்வீர்களா என்ற கேள்விக்கு அவர் அளித்த பதில்தான் பலரையும் ரசிக்க வைத்துள்ளது. சந்தானம் கூறியதாவது: சிம்பு நண்பர் என்பதால் அவருக்காக மீண்டும் ஒருமுறை அவருடைய படத்தில் காமெடியனாக நடித்தேன். அதேபோல நண்பர் உதயநிதி அழைத்தால் எனக்கு சில விஷயங்கள் செட்டானா அவருக்காக பிரச்சாரம் செய்ய தயார் என்று கூறியுள்ளார். இந்த ஒரு வார்த்தை தற்போது பத்திரிகைகளிலும் சமூக ஊடகங்களிலும் மிகுந்த கவனத்தை பெற்றுள்ளது. தமிழ் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு செல்லும் பிரபலங்கள் எண்ணிக்கையில் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. குறிப்பாக நடிகர் உதயநிதி ஸ்டாலின் தனது தந்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தொடர்ந்து தற்போது முழுமையான அரசியலுக்குள் வந்துவிட்டார். கடந்த சில ஆண்டுகளாகவே அவர் அமைச்சர் பதவியிலும் செயல்பட்டு வருகிறார். சந்தானத்தின் பதிலில் அரசியல் இல்லை, ஆனால் ஒரு அழுத்தமான மனித நேயமும் நட்பையும் காண முடிகிறது. நண்பன் அழைத்தா வாரேன் என்கிற மனோபாவம் இன்று உண்மையான நட்பின் பிரதிபலிப்பாக அமைந்துள்ளது.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.